அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது தாளித்தல். தாளித்தல் அப்படிங்கிறது சட்னி, சாம்பார் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். தாளிக்கும் போது 3 விஷயங்கள் நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக நமக்கு காட்டும். ரெண்டாவது அந்த சத்துக்களை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மூணாவது நடுவில் நடுவில் வர கடலப்பருப்பு உளுந்து கடிக்கும் பொழுது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறது அப்படின்னோடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர ஒரு விஷயம், முத முதல்ல எனக்கும் என்னோட அத்தைக்கும் நடந்த சண்டை தான். அந்த சண்டையில் அவங்க நியாயமாக ஒரு விஷயம் சொன்னாங்க, தாளிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு. உடனே அதை புரிஞ்சிக்காம பயங்கர கோபப்பட்டு நான் அப்போ அங்கே சண்டையை எழுப்பினேன். அதுலேருந்து எனக்கு நிறைய விஷயங்களை எனக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டது. கோபம் அப்படிங்கிறது நமக்கு வரலாம், தவறில்லை. ஆனால் அந்த கோபம் நீண்ட கோபமாக போய்கிட்டே இருக்கும் பொழுது அது சினமாக மாறுது. நம்ம எல்லாருமே எப்பயுமே சில தேவைகளுக்காக கோபப்படும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் நீண்ட கோபத்தை என்றைக்குமே வளர்க்கக்கூடாது. அந்த சினம் நம்ம உயிரை அழிக்கும். நன்றி நண்பர்களே.